பலமான ஆகாரம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். நாம் ஞானம் தன் வீட்டை கட்டுவதும் 7 தூண்களும் என்கிற தலைப்பிலே ஆராய்ந்து வருகிறோம். மனம் திரும்புதல் என்கிற தூணினுடைய தொடர்ச்சியாக இந்த பகுதி அமைகிறது. தேவனிடத்தில் மனம் திரும்ப வேண்டும், செத்த கிரியைகளிலிருந்து மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்பலின் கனிகளை தர வேண்டும். 3 விஷயங்களை பார்த்திருக்கிறோம் போன நிகழ்ச்சியில. நான்காவதாக 2 கொரிந்தியர் 7:9 மனம் திரும்புதலுக்கேற்ற துக்கத்தை குறித்து சொல்கிறது. 2 கொரிந்தியர் 7:9, இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன், நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புவதற்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கேற்ற துக்கம் அடைந்தீர்களே. தேவனுக்கேற்ற துக்கம், மனம் திரும்புதலின் துக்கம் தேவனுக்கு பிடிச்சமான துக்கம். தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகிக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. இங்க 2 விதமான துக்கத்தை பத்தி சொல்றான். ஒன்று லௌகிக துக்கம், உலக காரியங்களுக்காக துக்கப்படுறது. உடம்பு சரியில்லை, வேலை இல்லை, கடன் பிரச்சனை, பண கஷ்டம், குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தை இல்லை, கல்யாணம் நடக்கலை, படிப்பு வரல, இந்த மாதிரி தேவைகள் பிரச்சனைகளுக்காக துக்கப்படுறது தான் உலக துக்கம், லௌகிக துக்கம். இது அளவுக்கு அதிகமாயிடுச்சுன்னா மரணமே வந்துருமா. சரீர மரணமும் வந்துடும், ஆவிக்குரிய மரணமும் வந்துடும். ஆனால் தேவனுக்கேற்ற துக்கம் என்று ஒன்று இருக்கிறது. அதான் மனம் திரும்புவதற்கு ஏற்ற துக்கம். ஐயோ நான் பாவம் பண்ணிட்டேனே, ஐயோ நான் ஆண்டவருக்கு பிரியமில்லாத செஞ்சிட்டேனே என்று துக்கப்படுறது, அழுகிறது, அது தேவனுக்கு ஏற்ற துக்கம். அது ரட்சிப்பை உண்டாக்குகிறது, ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. 8ஆம் வசனத்தில் சொல்றான், அதனால் நான் நிருபத்தினாலே உங்களை துக்கப்படுத்தி இருந்தும் அந்த நிருபம் கொஞ்ச பொழுதாகிலும் உங்களை துக்கப்படுத்தினது என்று கண்டு நான் மனஸ்தாபப்பட்டிருந்தும் இப்பொழுது மனஸ்தாபப்படுகிறதில்லை. நான் முதல் நிருபம் எழுதின கொரிந்தியருக்கு பவுல் சொல்றான், அது உங்களை துக்கப்படுத்தியது.
ஆனால் நீங்கள் துக்கப்பட்டுட்டீங்களே என் கடிதத்தை படிச்சேன்னு நான் கவலைப்படலை, சந்தோஷம் தான் படுறேன். ஏன்னா அது தேவனுக்கு ஏற்ற துக்கம், மனம் திரும்புதலுக்கு ஏதுவான துக்கம். அதனால ஆண்டவர்கிட்ட போய் அழுகுறான், தப்பு இல்லை. அன்னாள் போய் எனக்கு குழந்தை இல்லை, என்ன கேவலமாக பேசுகிறாங்களேன்னு அழுதா, தப்பு இல்லை. எசேக்கியா ராஜா அழுதான், எனக்கு அற்ப ஆயுசா ஆண்டவரே, இந்த வயசுல நான் போகணுமா, அழுதான். ஆண்டவர்கிட்ட போய் அழுறது தப்பு இல்லை. லாசரு கல்லறையில Jesus வே அழுதார், இயேசு கண்ணீர் விட்டாருன்னு போட்டிருக்கு. லாசரு கல்லறையில போய் அழுதார். அதனால அழுக வரும், உலக காரியங்களுக்காகவும் அழுக வரும். ஆனால் அதை ரொம்ப அளவுக்கு அதிகமாக அதை வச்சிட்டு இருக்கக்கூடாது, அதை பெருசு பண்ணக்கூடாது. தேவனுக்கு ஏற்ற துக்கம்ன்றது மனம் திரும்புதலுக்கு எது, ஐயோ நான் பாவம் பண்ணிட்டேனே, நான் அதை விட்டு ஆண்டவரிடத்துல திரும்பணுமே என்று அழுவது, துக்கப்படுவது, கண்ணீர் விடுவது மனம் திரும்புதல ரொம்ப முக்கியம். ஒரு துக்கம் படாம மனம் திரும்ப முடியாது, அது சரியா வராது. ஏதோ ஜஸ்ட் லைக் that. இப்போ பாவத்தை குறித்து ஒரு அதனுடைய தீவிரத்தை குறித்த ஒரு துக்கம் இல்லை அநேகர் இடத்துல. ஏன் ரட்சிக்கப்பட்டீங்கன்னு கேட்டால், எனக்கு இயேசு சுகத்தை தருவார், இயேசு விடுதலை தருவார், இயேசு ஆசீர்வதிப்பாருன்னு சொன்னாங்க, ரட்சிக்கப்பட்டேன். ஐயா நான் இதுவரைக்கும் Jesus வை நம்பலை, அதுக்காவது வேற எதுக்கும் துக்கப்படாட்டா கூட இந்த Jesus வை இவ்வளவு நாள் நான் நம்பாம இருந்தேனே, அதுக்காவது துக்கப்படலாமே. Jesus வை விசுவாசியாததுதான் பெரிய பாவம் என்று யோவான் 16 அதிகாரத்தில் படிக்கிறோம். அவர்கள் இயேசு என்னை விசுவாசியாததினால் பாவத்தை குறித்து அவர் கண்டித்து உணர்த்துவார். பாவத்திலே பெரிய பாவம் Jesus வை விசுவாசிக்காததான். இத்தனை வருஷம் உண்மை நம்பாம போயிட்டேனே, யாரை யாரையோ நம்பனே, எதை எதையோ நம்பனேயா அப்படின்னு ஒரு கவலை வரணும்ல. அது கூட இல்லைன்னா சரியான மனம் திரும்புதல் இல்லை. அதனால மனம் திரும்புதலுக்கேற்ற துக்கம். சங்கீதக்காரன் 51ஆம் சங்கீதத்துல அவன் தான் சொல்றான். 51ஆம் சங்கீதத்தை தான் மனம் திரும்புதலுக்கு பாவ அறிக்கைக்கு பயன்படுத்துவாங்க. இப்ப நவீன உபதேசம் வந்துருச்சு, உன் பாவத்தையே நீ அறிக்கை பண்ண வேண்டாம்னு வந்துருச்சு. அவன் சொல்றான், நான் பாவம் பண்ணிட்டேன், என்னை மன்னியும் அப்படின்னு கதறான். அந்த சங்கீதத்தை படித்தாலே தெரியும், அவன் கதறுவது தெரியும். அவன் அங்கே மனம் திரும்புதலை பற்றி சொல்கிறான். உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். 12:13, அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். இப்போ அவன் மனம் திரும்பிட்டு இருக்கிறான். இப்போ நான் மனம் திரும்புகிறேன் ஆண்டவரே, என் பாவத்தெல்லாம் மன்னியுன்னு சொல்கிறான். என்னை உற்சாகமான ஆவி எனக்கு தாரும், நான் மற்றவங்களுக்கு உம்மை பற்றி சொல்லுவேன், அப்போது அவர்கள் பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். அதனால மனம் திரும்புதல் என்பது அது மனஸ்தாபத்தோடு, மெய் மனஸ்தாபத்தோடு, துக்கத்தோடு நடக்கணும். சும்மா ஜஸ்ட் லைக் that நடக்கக்கூடாது. மனதிலே மாற்றன்றது ஏதோ வெள்ளை சட்டைக்கு பதிலாக ப்ளூ சட்டை மாத்துற மாதிரி நடக்கக்கூடாது. மனம் திரும்புதல் அப்படிப்பட்டது அல்ல. ஒரு துக்கத்தோடு நடக்க வேண்டிய ஒரு விஷயம் அது. நிச்சயமாக அந்த உணர்த்துதல், ஆவியானவர் பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். Conviction should be there. அந்த உணர்த்துதல் இருக்கணும். உணர்த்துதல் இருந்தால் தான் துக்கம் வரும். ஐயோ, நான் இவ்வளோ கேவலமாக இருந்திருக்கேனா, நான் இவ்வளோ கேவலமாக யோசித்திருக்கேனா, இவ்வளோ கேவலமாக பேசியிருந்திருக்கேனா, இவ்வளோ கேவலமாக வாழ்ந்திருக்கேனா அப்படின்னு ஒரு துக்கம். அந்த துக்கம்தான் உண்மையான மனம் திரும்புதலை கொண்டு வருகிறது. ஐந்தாவதாக, அந்த மனம் திரும்புதல் ரட்சிப்புக்கு ஏதுவானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் 7:10 நம்ம படித்தோம். மனம் திரும்புதல் இல்லாமல் ரட்சிப்பு இல்லை. ரட்சிப்பில் ரெண்டு விஷயம். நாம் ரட்சிப்பு என்று சொல்வது புதிய ஏற்பாட்டில் மனம் திரும்புதல், விசுவாசம், இந்த ரெண்டும் கண்டிப்பாக அதில் இருக்கணும். விசுவாசத்தை பற்றி நான் அப்புறம் பார்க்க போகிறோம். ஏதோ அந்த கடவுளை கும்பிட்டேன், அதுக்கு பதிலாக Jesus வை கும்பிடுறேன் என்று மாற்றிக்கொள்வது அல்ல ரட்சிப்பு. மறுபடி பிறத்தல் என்று அதை சொல்கிறோம். அதை ரட்சிக்கப்படுதல்னு பொதுவாக சொல்கிறோம். அந்த ரட்சிக்கப்படுதல் அப்படின்றது மனம் திரும்புதலோட வரணும். இந்த கிரியைகளெல்லாம் நான் விட்டுட்டேன், இந்த பழைய பாவத்தெல்லாம் விட்டுட்டேன், பெருமையை விட்டுட்டேன், நான் இனி Jesus வையே பிடித்து கொள்வேன் என்று வரணும். அப்படி இல்லைன்னா அது சரியான ரட்சிப்பு இல்லை. ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதல்.
ஆறாவதா வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன். தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு விருப்பமில்லை. 22, இதோ நான் அவளை கட்டில் கிடையாக்கி அவளோட விபச்சாரம் செய்தவர்கள் தங்களுடைய கிரியைகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால் அவர்களை மிகுந்த உபத்திரவத்திலே தள்ளி அவளுடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன். அப்பொழுது நானே உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்று எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும். 23 வரையும் படித்தோம். அவள் மனம் திரும்புவதற்கு அவளுக்கு தவணை கொடுத்தேன். ஆண்டவர் எல்லாரும் மனம் திரும்புறதுக்கு ஒரு தவணை கொடுக்கிறார், ஒரு அவகாசம் கொடுக்கிறார். இத்தனை சரி, ஒரு வருஷம் கொடுத்து பார்ப்போம், ஒரு மாதம் கொடுத்து பார்ப்போம், ஒரு வாரம் கொடுத்து பார்ப்போம். ஒரு அவகாசம், ஒரு தவணை, ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கிறாரு. அவர் அந்த தியத்தீரா அப்படின்ற சபை காலம், சபை காலங்களை பற்றிய தீர்க்க தரிசனம் நடந்து முடிந்து விட்டது. தியத்தீரா சபையில யேசபேல், அங்கே ஒரு யேசபேல் தன்னை தீர்க்கதரிசின்னு சொல்ற ஒரு யேசபேல் இருந்தாள். அவள் வேசித்தனம் பண்ணலாம், விக்கிரகங்களுக்கு படைச்சதை சாப்பிடலாம், அது தப்பு இல்லை, வேசித்தனம் பண்றது ஒன்றும் பாவம் இல்லை என்று போதித்தாள். அவளுக்கு ஆண்டவர் தவணை கொடுக்கிறார். மனம் திரும்பு, உனக்கு தவணை கொடுக்கிறேன், மனம் திரும்ப விட்டால் உன்னை கட்டில் கிடையாக்குவேன், வியாதி படுக்கையில போட்டுருவேன். மனம் திரும்பாவிட்டால் அவளோடு கூட சேர்ந்து பாவம் செய்கிறவர்கள் அவர்களும் மனம் திரும்பணும். மனம் திரும்பலைன்னா அவர்களையும் மிகுந்த உபத்திரவத்தில் தள்ளுவேன், அந்த யேசபேலுடைய பிள்ளைகளை கொல்லுவேன். கர்த்தரை எச்சரிக்கிறார். மனம் திரும்பாவிட்டால், மனம் திரும்பினால் என்னென்ன ஆசீர்வாதம்னு யோபு 22 அதிகாரத்தில் படித்தோம். ஆண்டவர் திரும்ப கட்டுகிறார், ஐஸ்வர்யத்தை தருகிறார், ஜெபத்திற்கு பதில் தருகிறார், முயற்சிகளிலே வெற்றி தருகிறார், பாதைகளிலே வெளிச்சத்தை தருகிறார், வார்த்தையில் வல்லமையை தருகிறார், நம்மை பயன்படுத்தி பிறரை விடுவிக்கிறார். 7 ஆசீர்வாதங்கள் மனம் திரும்பும் போது. ஆனால் மனம் திரும்பாவிட்டால் இங்கே 7 தண்டனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது, வெளிப்படுத்தல் 2லையும் 3லையும். அதனால இந்த பாலியல் பாவம், அதிலிருந்து மனம் திரும்பணும். அது தேவ பிள்ளைகள், இன்னும் சொல்லப்போனால் தேவ ஊழியக்காரர்கள் நடுவிலே கூட அது காணப்படுகிறது. அதிலிருந்து மனம் திரும்பலைன்னா அது ரொம்ப மோசமான விளைவை ஏற்படுத்தும். விக்கிரக ஆராதனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதனால் அதுவும் அதிலிருந்து மனம் திரும்பணும், இல்லைன்னா மோசமான விளைவுகள் ஏற்படும்னு கர்த்தர் சொல்றாரு. முதலாவது சபையில், எபேசு சபையில் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வெளிப்படுத்தல், ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்தில் நின்று நீக்கி விடுவேன். Bible கால சபை, எபேசு சபை, Bible கால சபை, பவுலுடைய தலைமையில் இருந்த சபை. அந்த சபையிற்கே ஒரு குறை வந்துடுச்சு. ஆதியில் இருந்த அன்பு இல்லை, ஆதியில் இருந்த அன்பின் கிரியைகள் இல்லை. மனம் திரும்பி அந்த ஆதியில் இருந்த அன்பின் கிரியைகளை செய், இல்லை என்றால் என்ன சொல்றாருன்னா விளக்கு தண்டை எடுத்து விடுவேன்னு சொல்றார். ஒரு விளக்கு ஒரு ஸ்டாண்டு, விளக்கு தண்டுனா ஸ்டாண்டு, ஸ்டாண்டு மேலே விளக்கு இருந்தால் அது கொஞ்சம் அதிக இடத்திற்கு அதிக தூரத்துக்கு வெளிச்சம் கொடுக்கும். அந்த ஸ்டாண்டை எடுத்துருவேன், விளக்கை அணைத்து விடுவேன்னு சொல்லலை, ஸ்டாண்டை எடுத்துருவேன்ற. ஸ்டாண்டை எடுத்துட்டா விளக்கை கீழே தான் வைக்கணும், தரையில் வைக்கணும். தரையில் வச்சா கொஞ்சம் இடத்துக்கு தான் வெளிச்சம் கொடுக்கும். அந்த விளக்கை தூக்கி ஸ்டாண்டு மேலே வச்சா அந்த ரூமுக்கே வெளிச்சம் கொடுக்கும். அந்த ஸ்டாண்டை, விளக்கு தண்டை எடுத்து விட்டால், விளக்கை தரையில் வைத்தால் இந்த ஒரு அடி ரெண்டு அடிக்கு தான் சுற்றி வெளிச்சம் கொடுக்கும், வெளிச்சம் குறைஞ்சி போயிடும். அப்படி ஒரு சிக்ஷையை, ஒரு கண்டிப்பை ஆண்டவர் இங்கே கொடுக்கிறார். அதே வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம், 16ஆம் வசனம், நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோட யுத்தம் பண்ணுவேன். அங்கே பெர்கமு சபையில் அங்கேயும் பிலேயாமுடைய போதகம் இருந்துச்சு. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கலாம், வேசித்தனம் பண்ணலாம் என்கிற அது தந்திரமா, அது ரொம்ப தந்திரமாக யேசபேல் பகிரங்கமாக அதை செய்யக்கூடியவள். பிலேயாம் தந்திரமாக அதை செஞ்சான்.
அப்போ ஆண்டவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் நிக்கலாய் மதஸ்தர்னு ஒரு மதஸ்தர், ஒரு போதகம் இருந்துச்சு 15ஆம் வசனத்துல. அந்த மதஸ்தரை குறித்து, நிக்கலாயின்னு ஒரு மதம், அந்த மதத்தினுடைய காரியங்களையும் கொண்டாந்து கலந்துட்டாங்க பெர்கமு சபையில. அதனால அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் சொல்றார், சீக்கிரமாய் மனம் திரும்பு, மனம் திரும்பு, இல்லாவிட்டால் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோட யுத்தம் பண்ணுவேன். அதனால நான் யுத்தம் பண்ணுவேன்னு சொல்றார். கர்த்தரை யுத்தம் பண்ணா என்ன ஆகும்? இஸ்ரவேல் யுத்தம் பண்றதையே காசாவால தாங்க முடியல. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், நம்பகமான வீடியோ. இஸ்ரவேல் போர் வீரர்கள் அந்த ஹமாஸ் தீவிரவாதி ஒருவனை பிடித்து குறி வைக்கிறாங்க. அவன் பயத்தில் ஒன்றுக்கு இருந்துட்டான். அந்த வீடியோ போட்டு அந்த வீடியோவை நான் பார்த்தேன். இஸ்ரவேல் யுத்தம் பண்ணாலே தாங்க முடியல. ரஷ்யா யுத்தம் பண்ணுது உக்ரைனோட. உலகத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸு உள்ளிட்ட பல ஐரோப்பிய நாடுகள் ஆயுதம் கொடுக்குது, பணம் கொடுக்குது. ஆனாலும் அவன் ஒரு பகுதியை கைப்பற்றி விட்டான். இப்போது கியூ வந்து பற்றி எரிகிறது. கியூ தான் உக்ரைனுடைய தலைநகரம். ரஷ்யா யுத்தம் பண்ணுறதை தாங்க முடியல, இஸ்ரேல் யுத்தம் பண்ணுறதை தாங்க முடியல. கர்த்தர் யுத்தம் பண்ணா தாங்க முடியுமா? மனம் திரும்பாவிட்டால் நான் உன்னோடு யுத்தம் பண்ணுவேன்னு கர்த்தர் சொல்றாரு. இது கொஞ்சம் கடினமான ஒரு உபதேசம்தான். இது வந்து பாப்புலர் டீச்சிங் கிடையாது. மனம் திரும்பலைன்னா கர்த்தர் கண்டிப்பார், தண்டிப்பார் என்பது யாருக்கும் பிடிக்காத ஒரு உபதேசம் தான். ஆனால் இதான் உண்மை. உண்மை இதான். புண்ணை வந்து பிதுக்கி சீலை எடுக்கணும். அப்படியே மேலேயே அப்படியே எண்ணெய் தடவி மருந்து தடவி அதை பிதுக்காமலே இதை தொடாமலே விட்டுட்டா அது என்ன மருந்து போட்டாலும் பிரயோஜனம் இல்லை. அந்த உள்ளே இருக்க சீலை அதை வெட்டி எடுக்கணும். அது வலிக்க தான் செய்யும், அது நார தான் செய்யும். அப்போ அதுதான் சுகத்தை கொடுக்கும். அது மாதிரி இது ஒரு சத்தியம். மனம் திரும்பாவிட்டால் நல்லா இருக்காது, விளைவுகள் நல்லா இருக்காதுன்றது சத்தியம். அதுக்கப்புறம் நம்ம தியத்தீரா சபையை பற்றி பார்த்தோம். சர்தை சபை, வெளிப்படுத்தல் 3:3, ஆகியால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனை போல் உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய். இந்த சர்தை சபை மிக மோசமான செத்த நிலையில் இருந்த சபை. ஜெபமே இல்லைங்க.
ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்றதை விட்டுட்டாங்க. கத்தோலிக்க சபையினுடைய உச்சகட்டம் தான். ஒரு உலகம் முழுசும், உலகத்தினுடைய பெரும்பகுதி கிறிஸ்தவர்கள் அப்படின்னால எல்லாரும் கத்தோலிக்கர்கள் ஆயிட்டாங்க, கத்தோலிக்கர்களாக இருந்தார்கள். ஒரு கொஞ்சம் பேர், ஒரு 10,000 பேர் வேணா சொல்லலாம், வரலாறு சொல்கிறது ஒரு 10,000 பேர் கர்த்தருக்குள்ள ரகசியமா இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறது. கோடி கணக்கில் எல்லாரும் ஜெபம் பண்றதை நிறுத்திட்டாங்க. யாரை நோக்கி ஜெபம் பண்ணாங்க? மரியாளை நோக்கி ஜெபம் பண்ணாங்க. புனிதர்களை நோக்கி, செத்து போன அப்போஸ்தலர்களை நோக்கி ஜெபம் பண்ணாங்க. செத்து போனவர்களை, கல்லறைகளை, புனிதர்களை நோக்கி ஜெபம் பண்ணாங்க. அந்தோணியாரையும் சவரியாரையும் நோக்கி ஜெபம் பண்ணாங்க. தேவனை நோக்கி ஜெபம் பண்றதை நிறுத்திட்டாங்க. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனைப் போல உன்மேல் வருவேன். நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய். நான் உன்னை எப்ப தண்டிப்பேன், எப்ப கண்டிப்பேன் சொல்லாம, உனக்கு எப்ப வருவேன்னு சொல்லாம சர்ப்ரைஸ் விசிட் வருவேன். திடீர்னு உன் மேல தண்டனை வரும். இப்போ அங்கேயா தவணை சொல்லப்பட்டிருக்கிறது முந்தின சபையில. தவணைன்னா அதுக்கு ஒரு நேரம் உண்டு, இவ்வளவு டைம் கொடுக்குறேன். இங்க டைம்லாம் கிடையாது, திடீர்னு நடக்கும் என்கிற ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்த சபை, அந்த சபையை குறித்து நாம் பார்க்கிறோம். லவோதிக்கேயா சபையை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இங்கே சொல்கிறார், 15ஆம் வசனம் வெளிப்படுத்தல் 3ல, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன். 19ஆம் வசனம், நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாக இருந்து மனம் திரும்பு. யாருக்கு சொல்றார்? நேசிக்கிறவர்களுக்கு தான் சொல்றார். யாரோ ரட்சிக்கப்படாதவனுக்கு அவனும் மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படாதவனும் மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்பட்டவன் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டியதெல்லாம் நான் மனம் திரும்பணும். நான் யாரை நேசிக்கிறேனோ அவங்கள சிட்சிக்கிறேன், கண்டிக்கிறேன், திருத்துறேன், கடிந்து கொள்றேன், லேசா அடிக்கிறேன். ஆகையினால நீ மனம் திரும்பு என்று ஆண்டவர் லவோதிக்கேயா சபைக்கு சொல்கிறார். இந்த இப்பொழுது உள்ள சபையின் காலம், இப்பொழுது உள்ள இந்த காலகட்டத்துக்குரிய ஒரு தீர்க்க தரிசனம். நான் யாரை நேசிக்கிறேனோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். யார் மேல அன்பா இருக்கிறேனோ அவங்கள திட்டுவேன், அவங்கள அடிப்பேன். ஆகையினால நீ மனம் திரும்பு என்று கர்த்தர் சொல்கிறார். அதனால நீ மனம் திரும்பாவிட்டால் உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்கிறார்.
வாந்தி பண்ணி போடுறதுன்னா நிராகரிப்பது, புறக்கணிப்பது, தள்ளுவது. அது மிகவும் ஒரு மோசமான ஒரு காரியம். ஆரம்பத்திலிருந்தே நிராகரிக்கிறார்கள், தள்ளி விடுகிறார்கள், புறக்கணிக்கிறார்கள், அது தெரியாது. வாந்தினா என்ன? நல்லா வாயில போட்டு மென்று சாப்பிட்டு விட்டு உள்ளுக்குள்ள போன பிறகு வெளியில அதை தள்ளி விடுவது. ஆண்டவர் ஒருவனை ஏற்றுக்கொண்டு அவனை நேசித்து அவனை ஆசீர்வதித்து அவனுக்கு நல்ல வார்த்தைகளை கொடுத்து அவனோடு ஐக்கியம் கொண்டு இருந்துவிட்டு அவனை புறக்கணித்து விட்டார் என்றால், உதாரணத்துக்கு சவுல் அரசன் புதிய ஏற்பாட்டில் யூதாஸ் காரியோத்து ஆண்டவரோடு இருந்தாங்க. தீர்க்க தரிசனம், சவுல் அரசன் தீர்க்க தரிசனம் சொன்னா தேவனுடைய ஆவி அவன் மேலே இறங்கிச்சு. அவன் இஸ்ரவேலை 40 வருஷம் தலைமை தாங்கி வழி நடத்தினான். யூதாஸ் காரியோத்து ஞானஸ்நானம் கொடுத்தான், பிசாசை துரத்தினான், வியாதியை சுகமாக்கினான், பிரசங்கம் பண்ணான், பொருளாளர் என்கிற அந்தஸ்துல இருந்தான். அவனை ஆண்டவர் தள்ளிட்டார். ஏன்னா சவுல் ராஜாவும் மனம் திரும்பல, யூதாஸ் காரியத்தும் மனம் திரும்பல. ஆனா பேதுரு மனம் திரும்பினான். யூதாஸ் காரியத்தை விட 3 மடங்கு தப்பு பண்ணவன் பேதுரு. மனம் திரும்பினதுனால அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். அதனால இது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற காலம். நான் ரட்சிக்கப்படாதவர்களை கூட இந்த செய்தியில நான் டார்கெட் பண்ணலை. ரட்சிக்கப்பட்டவர்கள், விசுவாசிகள், ஊழியக்காரர்களை தான் டார்கெட் பண்றேன். நாம் மனம் திரும்ப வேண்டும். இல்லை என்றால் ஆண்டவர் நம்மை புறக்கணிப்பார் என்றால், தள்ளுவார் என்றால், நிராகரிப்பார் என்றால் அது பயங்கரமானது, பரிதாபமானது. பிதாவே, Jesus வின் நாமத்துல நாங்க மனம் திரும்ப, இது மனம் திரும்புதலின் காலம், லவோதிக்காய சபையின் காலம். நீர் யாரை நேசிக்கிறீரோ அவர்களை சிட்சிக்கிறீர், அவர்களை கடிந்து கொள்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய சிட்சையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள, உம்முடைய கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். ஒரு தகப்பன் பிள்ளையை அடிக்கிறது போல எங்களை அடிக்கிறீர், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள, அதை ஏற்று மனம் திரும்ப எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்களை தள்ளுகிற, நிராகரிக்கிற, புறக்கணிக்கிற பரிதாப நிலைக்கு ஆளாகி விடாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். மனம் திரும்புதலுக்கேற்ற ஒரு துக்கத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. துக்கம் இல்லாம ஏனோ தானோன்னு மனம் திரும்பாம எங்களுடைய கிரியைகளுக்காக துக்கப்பட்டு நாங்கள் மனம் திரும்ப தேவனுக்கேற்ற துக்கம் எங்களுக்கு இருக்க, உலக துக்கத்தை விட தேவனுக்கேற்ற துக்கம், மனம் திரும்புதலுக்கேற்ற துக்கம் எங்கள் வாழ்க்கையில இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்படாதவர்களும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட, ஏதோ மதத்தை மாத்தினேன் கடவுளை மாத்தினேன் அப்படின்னு இல்லாதபடி, நாங்கள் யாருக்காக ஜெபிக்கிறோமோ, யாருக்கு உம்மை பற்றி சொல்கிறோமோ அவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். Jesus வின் மூலம் பிதாவே, ஆமென்.